ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து வீட்டுக்கு வந்து கொசு வலை வந்து வாங்கி போட்டிருந்தேன் ஃப்ளிப்கார்ட்டில் வந்து. ஸோ அந்த இதுதான் நீங்கள் பார்க்குறீங்க. இது என்ன பிராண்டு, எவ்வளோ காஸ்ட்டுங்கிறது நான் சொல்கிறேன். ஏற்கனவே போட்டிருந்த கொசு வலை பிஞ்சிருச்சு சொல்லிவிட்டு இப்போ புதுசாக வாங்கியிருந்தோம். ஒரு 4-5 ஜன்னல் தேவைப்பட்டிருந்தது. ஸோ முதல்ல ஒரு ஒன்று வாங்கி பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது பார்த்தா அது ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் 3 தான் ஆர்டர் பண்ணணும். ஸோ இது வந்து வாங்கி போட்டது வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வந்து 90 ரூபா கணக்கு தான் ஒரு ஜன்னலுக்கு கொசு வலை ரேட் இருந்துச்சு. அதனால் 3 வந்து 250 270 ரூபா கணக்கில் வந்துச்சு. இது நல்லா இருக்குது, நல்லா குவாலிட்டியாக தான் இருக்குது. ரொம்ப மெலிசாக இருக்குது. ஆனால் வந்து குழந்தைங்க இதுலேருந்து நம்ம பார்த்துக்கணும். குழந்தைங்க கை வச்சு இது அழுத்தி இது பண்ணாங்கன்னா பிஞ்சிரும். ரொம்ப ஸ்ட்ராங்குன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி இது பார்த்திங்கன்னா உள்ளே ஒட்டுறதுக்கு வந்து அந்த வெல்க்ரோ மாதிரி ஒன்று கொடுக்குறாங்க. அது வந்து 3 இதுக்கு தனித்தனியாக ஒவ்வொரு இது வந்துருந்துச்சு. அது நீங்கள் ஜன்னலில் வாங்கி அதை வந்து அது ஜன்னலில் வந்து அப்படியே இந்த வெல்க்ரோ டேப் வந்து நீங்கள் ஒட்டிடலாம். இந்த டேப் இருக்கும், அந்த டேப்பை பிரிச்சுட்டு அப்படியே நீங்கள் ஒட்டிக்கலாம். ஒட்டிட்டு அந்த ஸ்க்ரீன் அப்படியே நீங்கள் மாட்டிக்கலாம். ஸோ 90 ரூபாய்க்கு இது ஒர்த்தாக தான் தெரிஞ்சுது. ஸோ இது நான் என்ன பிராண்டு வாங்கியிருக்கேன்னு சொல்லிவிட்டு நான் உங்களுக்கு இப்போ இந்த வீடியோவிலே நான் உங்களுக்கு லாஸ்ட்டில் வந்து கொடுத்துருக்கேன். அதை பார்த்து வாங்குங்க. ஆனால் குழந்தைங்க ஏதாவது இதெல்லாம் வச்சு கையெல்லாம் வச்சு இது பண்ணாங்கன்னா கிழிஞ்சிரும். ரொம்ப மெலிசு தான் இருக்குது. ஆனால் நல்லா வெளிச்சமாக இருக்கும். கொசு உள்ளே வராது, நல்லாயிருக்கும். இந்த பிராண்ட் வந்து பார்த்திங்கன்னா சங்கீஸ் கிரியேஷன்ஸ்னு ஒரு இதில் வந்து கொசுவலை செல்லர் வந்து விஜயஸ்ரீ 90 ருபீஸ் கணக்கு.